Hi hello welcome to adengappa aaha samayal. இன்றைக்கி நம்ம வீட்டில் மீந்து போன சாதத்தை வச்சு இன்றைக்கி ஸ்வீட்டாக வந்து நம்ம ஸ்வீட் செய்ய போகிறோம். ரொம்பவே ஈஸியாக சுலபமாக செஞ்சிடலாம், பிகினர்ஸ் கூட செய்யலாம். அந்த அளவுக்கு அது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எப்படி செய்யலான்றதையும் பார்த்துலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு கப்பு நான் வந்து சாதம் வந்து எடுத்துக்கிட்டேன். நல்லா அழுத்தி எடுத்துக்கிட்டேங்க. நல்லா கப்பு ஃபுல்லாக நல்லா அழுத்தி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து இந்த சாதத்தோட நம்ம கால் கப் வந்து தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு நல்லா அரைச்சிக்கலாங்க. இது கூடவே கொஞ்சமாக வந்து சால்ட் உப்பு வந்து சேர்த்துடலாம். நல்லா ஃபைனாக வந்து எந்த அளவுக்கு வந்து அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு வந்து நைஸாக நல்லா அடித்து எடுத்துக்கோங்க. அப்படி அரைப்படலை அப்படின்னா தண்ணி விட்டு அரைச்சிக்கோங்க. சில மிக்சி வந்து மாறுபடும், அதனால நம்ம வந்து அதுக்கேற்ற போல் நீங்கள் வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அரைச்சி நம்ம வந்து வச்சாச்சு. இப்போ கார்ன்ஃப்ளவர் வந்து நான் ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கிட்டேன். அரிசி மாவு இருந்தால் கூட நீங்கள் வந்து ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கலாம். நான் வந்து கார்ன்ஃப்ளவர் தான் வந்து இன்றைக்கி சேர்க்குறேன். இந்த கார்ன்ஃப்ளவரை வந்து நல்லா கரைச்சி இந்த மாதிரி வந்து கட்டிகள் இல்லாமல் எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து வந்து நம்ம வந்து நாட்டு சக்கரை வந்து வச்சுருக்கேன். நாட்டு சக்கரை வச்சு தான் நான் இங்கே செ செய்ய போகிறேன் ஹெல்த்தியாக. அது கூட கொஞ்சமாக வந்து தண்ணி வந்து சேர்த்துட்டு நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப வந்து பாகம் ஆகணுன்ற அவசியம் இல்லை. வெல்லம் கரையிற வரைக்கும் நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. சிம்லேயே வச்சு. வெல்லம் வந்து எதுக்காக இந்த நாட்டு சர்க்கரையை வந்து நான் கரைக்கிறேன் அப்படின்னா, இதில் மண் தூசி இருந்தால் கூட நமக்கு வந்து நல்லா வந்துடும். அதனால் நான் வந்து கரைச்சி எடுத்துக்கிறேங்க. இப்போ ஒரு ஃபேன் வந்து நல்லா சூடு பண்ணிவிட்டு அதில் வந்து ஒரு ரெண்டரை டீஸ்பூன் அளவுக்கு நெய் வந்து சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். ஆனால் நெய் சேர்க்குறதுனால நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்குங்க. இப்போது எந்த நெய் நல்லா சூடானதுக்கப்புறம் நம்ம நட்ஸ் வந்து சேர்க்க போகிறோம். நான் வந்து பாதாம் தான் எடுத்துக்கிட்டேன். உங்கள்கிட்ட என்னென்ன நட்ஸ் இருக்கோ நீங்கள் எல்லாத்தையுமே வந்து சேர்த்துக்கலாம். ரொம்பவே டேஸ்டியாக சூப்பராக இருக்குங்க. ரொம்ப ஹெல்த்தியும் கூட. நம்ம சாதத்தில் தான் செய்கிறோம், எந்த ஒரு ப்ராப்ளமும் கிடையாது. இப்போ அந்த நட்ஸ் நல்லா வந்து இந்த மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக வந்து ஏலக்காய், அதாவது முந்திரி வந்து இதோட சேர்த்துக்கிறேங்க. நல்லா வாசனையாக இருக்கும். நீங்கள் ஏலக்காய் பொடி இருந்தால் கூட அப்படியே சேர்த்துக்கலாம். நான் வந்து ஏலக்காய் தான் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை வந்து வேற ஒரு பவுலுக்கு வந்து மாற்றிக்கலாங்க. இதை நம்ம ஒரு பவுலில் வந்து மாற்றிட்டு இதே ஃபேனில் வந்துட்டு நம்ம வந்து தண்ணி வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கணும். நான் வந்து ஒரு கால் கப்பு வந்து தண்ணி வந்து சேர்த்துக்கிறேங்க. முதல்ல வந்து தண்ணி சேர்த்துட்டு நம்ம அரைச்சிருக்கிற அந்த சாதத்தை வந்து சேர்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து நல்லா கிண்டுறதுக்கு வசதியாக வசதியாக இருக்கும். இப்போ இதோட வந்து நம்ம அரைச்சி வச்ச சாதத்தை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த தண்ணி எதுக்காக அப்படின்னா நல்லா வந்து சாதம் கொஞ்சம் நல்லா குழைவாக வெந்து வரும், நல்லா நல்லா சாஃப்டாக இருக்கும். அதனால வந்து தண்ணி வந்து சேர்த்துக்கிட்டேன். இப்போ நல்லா வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அந்த தண்ணியும் சாதமும் நல்லா வந்து மிக்ஸ் ஆகணும். அந்த அளவுக்கு வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. முடிஞ்ச வரையில் எந்த அளவுக்கு வந்து இந்த சாதத்தை வந்து நல்லா நைஸாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு வந்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு நல்லா நைஸாக வந்து கிடைக்கும். அல்வா பார்த்திங்கன்னா நல்லா மினு மினுன்னு சூப்பராக கிடைக்கும். நமக்கு கொஞ்சம் நல்லா அரைபடலைனா கூட இந்த சாதம் வந்து திரி திரியே தெரியும்.
இப்போ நல்லா இது வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிடணுங்க. அந்த தண்ணியும் அந்த சாதமும் வந்து தெரியாத அளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து கார்ன்ஃப்ளவர் வந்து கரைச்சி வச்சுருக்கோம்ல, அந்த கார்ன்ஃப்ளவரை வந்து இதோட வந்து சேர்த்தலாம். கார்ன்ஃப்ளவர் சேர்த்ததுக்கப்புறம் நம்ம கைவிடாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். சிம்மில் வச்சு மறக்காமல் வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா வந்து கட்டி கட்டி ஆக ஆரம்பிச்சிடும். அதனால் சிம்மில் வச்சுட்டு கார்ன்ஃப்ளவர் ஊற்றி நல்லா கைவிடாமல் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து நல்லா கரைச்சி வச்சுருக்கிற அந்த நாட்டு சர்க்கரையை நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாங்க. நமக்கு மண் தூசு இருந்தால் கூட இதில் வந்து வந்துடும். அதனால் நம்ம வந்து இந்த மாதிரி ஸ்டெப்பில் வந்து செய்கிறோம். இப்போ நல்லா வந்து சிம்மில் வச்சுட்டு இதையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஒரு விஸ்கு வச்சு நம்ம மிக்ஸ் பண்ணோம் அப்படின்னா நமக்கு கட்டிகள் வந்து அதிகமாக வந்து விழாது. முடிஞ்ச வரைக்கும் விஸ்கு வச்சு நல்லா அடித்து விட்டு நல்லா எடுத்துக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் நல்லா அகலமான கடாயில் வந்து யூஸ் பண்ணுங்கள். நான் வந்து சின்ன ஃபேன் வந்து எடுத்துக்கிட்டேன். அதனால் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது கிண்டுறதுக்கு. இப்போ நல்லா பாருங்கள், கட்டிகள் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. அப்படி நீங்கள் ஊற்றின உடனே கட்டி கட்டியாக ஆயிட்டு அப்படின்னா நீங்கள் வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்லா ஆற வச்சுட்டு மிக்சியில் வந்து சேர்த்துட்டு ஒரு பல்ஸ் கொடுத்து விட்டு எடுத்துகிட்டு வந்துடுங்க. நல்லா திரும்பவும் வந்து நல்லா நைஸாக ஆயிரும். எப்படியா இருந்தாலும் நம்ம வந்து நல்லா கட்டியாக தான் ஆக்க போகிறோம். அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ பாருங்கள், நல்லாவே வந்து இந்த நாட்டு சர்க்கரை இதெல்லாம் வந்து நல்லா மெல்ட் ஆகி நல்லா செட் ஆகி நல்லா சூப்பராக உருகி வருது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நெய் வந்து சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். இந்த மாதிரி நம்ம வந்து செய்கிறதுனால நம்மளோட அல்வா வந்து நல்லாவே சூப்பராக அந்த ஃபேனில் வந்து ஒட்டாமல் நல்லா திரண்டு வரும். அதனால் நம்ம வந்து எடுத்துக்கிட்டால் முடிஞ்ச வரைக்கும் நான்ஸ்டிக் ஃபேனில் வந்து செய்கிற மாதிரி பாருங்கள். அந்த அல்வாவை பொறுத்த வரைக்கும் நம்ம இந்த மாதிரி ஃபேனில் வந்து செய்கிறோம் அப்படின்னா நமக்கு ஒட்டாமல் வரும். இப்போ இன்னும் கொஞ்சம் கூட நம்ம வந்து நெய் வந்து சேர்த்துட்டு திரும்பவும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணுறோம் பாருங்கள். இப்போ நம்ம நெய் சேர்க்கறதுனால நமக்கு வந்து நல்லாவே வந்து ஒட்டாமல் நல்லா சூப்பராக வருது பாருங்களா. இப்போ ஃபைனலாக நம்ம வந்து எல்லா நெய்யுமே வந்து சேர்த்துக்கலாங்க. நம்ம வந்து இந்த மாதிரி நான்ஸ்டிக் ஃபேன் வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நெய் வந்து அதிகமாக தேவைப்படாது. அதாவது கொஞ்சமாக நம்ம நெய் விட்டால் கூட நமக்கு நல்லாவே வந்து ஒட்டாமல் வருங்க. அதனால் முடிஞ்ச வரைக்கும் அந்த மாதிரி நான்ஸ்டிக் ஃபேன் வந்து யூஸ் பண்ணுங்கள். இப்போது நம்ம வந்து நெய் எல்லாத்தையுமே வந்து விட்டாச்சு. இப்போ இந்த நெய்யெலாம் விட்டதுக்கப்புறம் பாருங்கள், கொஞ்சம் கூட வந்து கடாயில் ஒட்டலை. இப்போ நல்லாவே திக்காக ஆகிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து நட்ஸை வந்து சேர்த்துக்கலாங்க. நான் கொஞ்சமாக வந்து நட்ஸ் எடுத்துக்கிட்டேன். மீதி நட்ஸை வந்து கொஞ்சமாக வச்சுருக்கேன் மேலே வந்து அப்படியே வந்து டெக்கரேஷன் பண்ணுறதுக்காக. இது கூடவே நான் வந்து கோகோனட் வந்து பவுடர் வந்து எடுத்திருக்கேன். அதை வந்து நான் வீட்டிலேயே வந்து ப்ரிப்பேர் பண்ணுதுங்க. இப்போது இது கூட ஒரு ரெண்டு கை அளவுக்கு நான் வந்து கோகோனட் வந்து பவுடர் வந்து சேர்த்துக்கிறேன். இது செய்ய சேர்க்கறதுனால சுவை வந்து இன்னமும் நல்லா கூடுதலாக இருக்கும், ரொம்பவும் டேஸ்டியாக இருக்குங்க. இப்போ இந்த கோகோனட் பவுடர் வந்து சேர்த்த உடனே பார்த்தீங்களா ரொம்பவே திக்காயிருச்சு. இப்போ சிம்மில் வச்சுக்கிட்டு நல்லாவே கை விடாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. நல்லாவே அந்த கோகோனட் வந்து நல்லா மிக்ஸ் ஆகணும். கொஞ்சம் கூட தெரியாத அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். நல்லா சிம்மில் வச்சு கரெக்டாக வந்து செஞ்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் வந்து அப்படியே ஃபுல்லாகவே காமிக்கிறேன் பாருங்கள். நல்லாவே வந்து எல்லாமே அந்த கோகோனட்லாம் நல்லா செட் ஆயிடுச்சு பார்த்தீங்களா. இப்போ நம்ம சூப்பராகவே நம்மளோட அல்வா வந்து நல்லா அந்த பக்குவத்துக்கு வந்துருச்சு. கொஞ்சம் கூடவும் கடாயில் ஒட்டவே இல்லை. இப்போ நமக்கு அல்வா வந்து சூப்பராக பர்ஃபெக்டாக கொஞ்சம் கூட ஒட்டாமல் நல்லா ஆயிடுச்சு. இது ஆற வச்சோம் அப்படின்னா நமக்கு நல்லாவே வந்து செட் ஆயிரும். இது நம்ம கட் பண்ணி சாப்பிட்ற அளவுக்கு வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம வந்து வேறு ஒரு பிளேட்டுக்கு வந்து மாற்றிக்கலாம். இப்போ இந்த நட்ஸ் எல்லாம் வந்து நம்ம நிறைய போட்டு செஞ்சோம் அப்படின்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. செம்மையாக இருக்கும் இந்த டேஸ்ட்டு. இப்போ பாருங்கள், ஒரு கப்பு வந்து டின் ஒன்று எடுத்துக்கிட்டு அதில் வந்து கொஞ்சமாக வந்து பாதாம் முந்திரி வந்து அப்படி சேர்த்துக்கலாம். உங்கள்கிட்ட என்னென்ன நட்ஸ் இருக்கோ அதெல்லாம் வந்து சேர்த்துக்கோங்க. நான் பா அதாவது பாதாமும் அதை திராட்சை மட்டும்தான் எடுத்துக்கிட்டேன். இதை கொஞ்சமாக வச்சுட்டு நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த அல்வா வந்து இதோடு சேர்த்துடலாங்க. அந்த அல்வா வந்து நம்ம சேர்த்துட்டு அப்படியே நல்லா மேலே வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு சமப்படுத்தி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு இதை நம்ம வேறு ஒரு பிளேட்டுக்கு வந்து மாற்றிக்கலாங்க. ரொம்பவே ஈஸியாக சிம்பிளாக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அந்த சாதத்தை வச்சு ரொம்பவே ஹெல்த்தியாக ஸ்வீட்டாக இன்றைக்கி வந்து நம்ம வந்து அல்வா வந்து செஞ்சாச்சுங்க. இப்போ பாருங்கள், நான் வந்து கவுத்தி விட்டுட்டேன். இப்போது நம்மளோட அல்வா வந்து சூப்பராகவே ரெடி ஆயிடுச்சு. அப்படியே வந்து நம்ம கட் பண்ணி சாப்பிட்ற வேலை தான். இது வந்து அப்படியேவும் சாப்பிடலாம், இல்லைன்னா நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு கூலாகவும் சாப்பிட்லாம். நம்மளோட விருப்பம் தாங்க. இது கூடவே கொஞ்சமாக வந்து கோகோனட் பவுடர் வந்து தூவிக்கலாம். அப்படியே மேலே தூவிட்டு நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா இன்னமும் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. செம்மையாக இருந்துச்சு. இதோட டேஸ்ட் வந்து நான் சாப்பிட்டு பார்த்துட்டு தான் சொல்கிறேன். ரொம்ப ஹெல்த்தியான ஒரு சாதத்தை வச்சு இன்றைக்கி அல்வா செஞ்சாச்சு. நீங்களும் வந்து மறக்காமல் உங்கள் வீட்டில் சாதம் மிஞ்சி போச்சு அப்படின்னா அதை எடுத்து நம்ம வேஸ்ட்டு பண்ணாமல் இந்த மாதிரி செஞ்சு நம்ம குழந்தைங்களுக்காகட்டும் நம்மளாகட்டும் சாப்பிட்லாம். ரொம்பவே ஹெல்த்தியும் கூட. இப்போ பாருங்கள், கத்தியை வச்சு சூப்பராக நான் வந்து கட் பண்ணுறேன் பாருங்கள். ரொம்பவும் சூப்பராக இருக்குது. நம்ம நாட்டு சர்க்கரை வச்சு செஞ்சதுனால ரொம்பவும் சுவையாக இருக்குது. ரொம்பவும் ஹெல்த்தியும் கூட. குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்பவே ருசித்து ரசித்து சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக மிஞ்சிய சாதத்தை வேஸ்ட்டு பண்ணாமல் மறக்காமல் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இந்த ஸ்வீட்டை வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃப்ரெண்டு ஃபேமிலிக்கு வந்து அப்படியே வந்து ஷேர் பண்ணிவிடுங்க. இதோட டேஸ்ட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் வந்து மறக்காமல் எனக்கும் சொல்லிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த அல்வா வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, பாய்.